أن أقيموا الدين ولا تتفرقوا فيه.
தீனை நிலைநாட்டுங்கள், இதில் பிரிந்து விடாதீர்கள் என்ற குரான் வசனத்தின் மையக் கருத்தில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில மாநாடு ஜனவரி 30, 31 ஆகிய நாட்களில் திருச்சியில்.
அடுத்ததாக அதே மையக்கருத்தில் கருத்தை வழங்குவதற்கு இந்திய தவ்ஹீத் ஜமாத் தலைவர் ஜனாப் S M பாக்கர் சாஹிப் அவர்கள் அன்போடு அழைக்கின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ் ஸப்ர். ஏகனாகிய அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் எடுத்தறியப்பட்ட சைத்தான்களிலிருந்து பாதுகாவல் தேடியவனாக, அந்த ஏகனுடைய நல்லருள் நமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் விட்டுச் சென்ற இஸ்லாத்தை தன் உயிர் கொடுத்து காத்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், நல்லதை எடுத்துச் சொன்ன இமாம்கள் மீதும், குறிப்பாக இங்கே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தீனை நிலைநாட்டுவதற்காக வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாநாட்டினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களே, எனக்கு முன்பு பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பல இயக்க ஜமாத் தலைவர்களே, எனக்கு பின்பு பேச இருக்கின்ற தலைவர்களே, எங்கள் தாடிகள் வேண்டுமென்றால் நரைத்திருக்கலாம், ஒரு காலமும் ஈமான் நரைக்காது என்று வந்து அமர்ந்திருக்கக்கூடிய என் ஜமாத் பெரியவர்களே, நாங்கள் ரசூலுடைய காலத்திலேயே போர்க்களத்தை கண்டவர்கள். இப்போது மாநாடு அல்ல, நீங்கள் அழைத்தால் மீண்டும் ஒரு களம் காண தயாராக இருக்கிறோம் என்று அமர்ந்திருக்கக்கூடிய எங்களை எல்லாம் பெற்றெடுத்த தாய்மார்களே, சகோதரிகளே, மற்றும் ஒரு உண்மையான தீனை நிலைநாட்ட வந்திருக்கக்கூடிய என் ஜமாத் இளைஞர்களே, உங்கள் அனைவர் மீதும் அந்த ஓரிரையின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ். அன்புக்குரியவர்களே, இங்கே வந்து நிற்கின்ற போது உண்மையிலேயே உள்ளத்திலே ஒரு சின்ன அலை ஏற்படுகின்றது. என்னுடைய சொந்த தாய் வீட்டிலே நின்று பேசுகின்றேனே என்ற அந்த நிலை ஏற்படுகின்றது. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு. ஏனென்றால் நாங்கள் எல்லாம் இன்றைக்கு உங்கள் மத்தியிலே தலைவர்களாக அல்ல, இஸ்லாத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய எத்தனையோ லட்சம் பேர்களிலே ஒருவராக வந்து நாம் நின்று கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு எங்களுக்கு அடித்தளமிட்டது ஜமாத்தே இஸ்லாமி என்றால் அது மிகையாகாது. அல்லாஹ் போதுமானவனாக இருந்து கொண்டிருக்கிறார். எங்களுடைய மாணவ வாழ்க்கையிலே இந்திய இஸ்லாமிய மாணவர் இயக்கத்திலே நாங்கள் எல்லாம் இருக்கின்ற காலத்திலே நாங்கள் படித்து எங்களை வளர்த்துக் கொண்டது அல்லாமா மௌதூதி அவர்கள் எழுதிய நூல்கள் மூலியமாகத்தான் எங்களை நாங்கள் புடம் போட்டுக் கொண்டோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகள் என்ன, சவால்கள் என்னவென்று கேட்டிருக்கிறார்கள். நாம் இந்த இந்தியாவில் வாழ்வதே சவால்தான். பிரச்சனைகளுக்கு மத்தியில் தான் இந்த இந்திய நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு இருக்கின்ற பிரச்சனை என்பது இல்லாமை, கல்லாமை, இயலாமை, போராமை. இந்த நான்கும் நம் சமுதாயத்தை பிடித்திருக்கின்ற வரையிலும் பிரச்சனைகள் தீர்க்கப்படாது. பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்றால் நம் சமுதாயம் பொருளாதார ரீதியிலே முன்னுக்கு வந்தாக வேண்டும். நம் சமுதாயம் கல்வி அறிவியிலே முன்னுக்கு வந்தாக வேண்டும். இயலாமை என்பது இந்த சமுதாயத்துக்கு இல்லை. ஏனென்றால் எதையும் முடித்து காட்டக்கூடிய ஆற்றல் வேற யாருக்கு இருக்கிறதோ இல்லையோ, மற்றவர்களுக்காவது இந்த உலகம்தான் குறிக்கோள். ஆனால் நம்மை பொறுத்த மாத்திரத்திலே மறுமை நம்மளுடைய இறுதி இலக்கு. அந்த இலக்கிலே போய் நிற்கக்கூடியவர்கள் நாம். இந்த உலகத்தை புரட்டி போட வந்திருக்கக்கூடியவர்கள் நாம். நாம் இயலாமை என்பது நம்மிடம் இல்லாமலாக்கப்பட வேண்டும்.
நம்மால் முடியாதது இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் என்றால் ஒரு யுக புரட்சியை இந்த உலகத்திலே இஸ்லாத்தை தவிர வேற யாரும் செய்ய முடியாது என்பதை இந்த மாநாடு மூலியமாக முதலிலே தொடக்க உரை எழுதுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த மாநாடு அதற்கு ஒரு துவக்கமாக அமையட்டும். அன்புக்குரியவர்களே, நம்முடைய சமுதாயத்திலே இன்றைக்கு இருக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆணிவேர் ஒழுங்கான முறையிலே நம் சமுதாயத்திலே சொன்னார்கள் அல்லவா, பைத்துல் மால் ஒன்று அமைக்கப்பட வேண்டும், அதன் மூலியமாக பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்றார்கள். ஜக்காத், நம்மிடம் இருக்கின்ற 5 கடமைகளில் ஒன்றாக இருக்கின்ற ஜக்காத் ஒருமுகப்படுத்தப்பட்டு ஒரு நிலை கொள்ளப்பட்டு இல்லாதவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும் அது வழங்கப்படுமையானால் கண்டிப்பாக இந்த சமுதாயம் ஓரளவு எழுந்து நின்றுவிடும். கல்வி அறிவு என்பது நம் சமுதாயத்தை பொறுத்த மாத்திரத்திலே ஆங்காங்கே சிலது தென்பட்டுக் கொண்டிருக்கிறார். சில பேர் முன்னுக்கு வந்திருக்கிறார்கள். சில பேர் நம்முடைய சகோதரர் ஜவாஹிருல்லா போன்றவர்கள் டாக்டராக, டாக்டர் என்பது அவர்கள் படித்த அல்ல, பட்டத்தின் மூலியமாக, இன்னும் சில பேர் பேராசிரியர்களாக கூட உங்களிலே அமர்ந்திருக்கிறார்.